கலெக்ஷன் பார்க்க போகிறாங்க. ஒரு ஃபோர் கேஜி மேங்கோ ஆகுது, ஆர் டூ டூ ஆகுது, நாம்டாக் இவான் சிக்ஸ் மேங்கோ, சித்து ரெட்டு பலா, கர்நாடகா ரெட்டு பலா, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை ஹைட்டுக்கு மேலே இருக்குது. ஒரு அஞ்சு அடி டு ஆறு அடிக்கு மேலே இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்க்கலாங்க. இது எல்லாமே பூக்கள் பார்க்கறதுக்கு அற்புதமாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். சூப்பராக வரக்கூடிய அபி தான். அங்கே பாருங்கள், துளிர்ல எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குது. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுங்க கிடையாதுங்க. ஓகே, ஆனால் சீசனே கிடையாது. வருஷத்தில் மூணு டு நாலு டைம் நல்லாவே காய்க்கும். ஓகே, நல்லா இடத்துல வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வரக்கூடிய செடி தான் இந்த லவங்க பூச்செடி. வாங்க எஸ்கலேட் பார்க்கலாம். எஸ்கலேட் எந்த மாதிரி சைஸ் இருக்குது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்க்கறது பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு. இப்பயும் பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்திருக்கு. அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி கொத்து கொத்தா நீட்டாக வரும். Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போறோம்னா, நம்மகிட்ட என்னென்ன பிளான்ஸ்லாம் நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. ஓகே, நியூவான பிளான்ஸ் எல்லாமே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நிறைய கலெக்ஷன் பார்க்க போகிறாங்க. ஒரு ஃபோர் கேஜி மேங்கோ ஆகுது, ஆர் டூ டூ ஆகுது, நாம்டாக் இவான் சிக்ஸ் மேங்கோ, சித்து ரெட்டு பலா, கர்நாடகா ரெட்டு பலா, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சங்கர ரெட்டு, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போகலாம். லைனாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேங்களா, அது ஒன் பை ஒன்னாக பார்க்குறது மட்டும் இல்லைங்க, அதோட செடியோட ஹைட் எந்த மாதிரி இருக்குது, எவ்வளோ சைஸ் இருக்குது, எந்த மாதிரிலாம் உங்களுக்கு பராமரிக்கணும், எப்படிலாம் பராமரித்தா உங்களுக்கு காய்கள் வரும், எந்த மாதிரி மண்ணில் வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும்னு தெளிவாக நான் சொல்லுவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஓகேங்களா, நிறைய பேர் வந்து ஒரு செடியை வாங்குறீங்க, அந்த செடி எப்படி வைக்கணும், எந்த மாதிரி பிளான்டேஷன் பண்ணணும் நிறைய பேர் தெரியுதில்ல. ஓகேங்களா, பிளான்ட்டெல்லாம் செடியெல்லாம் சாவடிச்சிடுறீங்க. அதனால் தயவுசெய்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்டை எது வரைக்கும் நான் க்ளோஸ் பண்ண சொல்கிறேன், எந்த மாதிரி வந்து குழி எடுக்க சொல்கிறேன், இல்லை மொட்டை மாடியில் டெரஸ் கார்டன் வைக்கணும், எந்த மாதிரி வந்து பாட் வைக்கணும், எந்த மாதிரி மண் கலவை போடணும், எந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், எந்த மாதிரி மருந்தெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும், இது எல்லாமே நான் வீடியோவில் சொல்லுவேன். ஓகே, ஆனால் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் வேணால் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா, இப்போ வாங்க என்னென்ன கலெக்ஷன் இந்த ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா புது புதுசாக பெரிய பெரிய செடியிலேருந்து சின்ன செடியெல்லாம் வந்திருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடியாக வந்துருக்கு. ஓகேங்களா, பெரிய செடியாகவும் அது இருக்கிறதுலே மாங்காய் பழத்தில் ஒரு பெரிய மாங்காயின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபோர் கேஜி மேங்கோ. ஓகேங்களா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூர்ஜிகான் மாதிரி வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான் ஃபோர் கேஜி மேங்கோ. ஓகேங்களா, பழத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப ரொம்ப பெருசாக வரக்கூடிய ஃப்ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் கேஜி மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்னு சொல்லலாம். ஏன்னா பிளான்டேஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டிங் வரக்கூடிய சைஸில் இருக்குது. கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது, ஒரு அஞ்சு அடி டு ஆறு அடிக்கு மேலே இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்க்கலாங்க. செடியோட சைஸ் எல்லாமே நான் தெளிவாக காட்டுறேங்க. இந்த வீடியோவில் காட்டுற செடி தான் நீங்கள் வரும். ஓகே, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா four K G mango fruiting stage plan போட்டிருப்பாங்க. ஓகே, நான் செக் பண்ணி பாருங்கள். இது ஸ்டெம்மு பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது, நல்லா தடிமனாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்டா விரலோட பெருசாக நம்ம கை சைஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இவ்வளோ சைஸ் இருக்குது, ஒரு ராடு மாதிரி இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. லீஃப்லேருந்து எல்லாமே மெச்சூரான பிளான்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வெரைட்டி மட்டும் தான் நம்ம கொடுப்பாங்க. மேங்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ரேரான வெரைட்டிஸ் எல்லாமே கொண்டு வந்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவான் சிக்ஸ் மேங்காய் ஆகுது, சௌ சௌ மேங்காய் ஆகுது, ஆர்டி டூ, நாம்டாக் கோல்டு, ரெட் பால் மாதிரி இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிட்டே போகலாம். இதில் ஒன் ஆஃப் the variety தான் ஃபோர் கேஜி மேங்கோ. ஓகேங்களா? இதோட ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வரும். இது வந்து பாட்டுனா பாட்டில் வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா பாட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். ஓகே, நிலத்துல வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலத்துல வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ரெட் சாயில். ஓகேங்களா? செம்மண் கலந்த மண்ணில் வச்சாலே சூப்பராக வரும். சரல் மண்ணில் எல்லாத்துலேயும் வரும், நுரம்பு மண்ணில் எல்லாமே வரக்கூடிய வெரைட்டி தான். ஓகேங்களா? நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா துளிர் வரது ரொம்ப ரொம்ப லேட்டாக வரும். நீங்கள் கண்டிப்பாக மாங்காய் செடி யாருன்னா வச்சுருந்தீங்கன்னா துளிர் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கருகல் வரும். ஓகேங்களா? துளிர் வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் கருக ஆரம்பிச்சிடும், எல்லாமே கருகி போச்சு தம்பி துளிர் அப்படின்னு நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக வந்து ஃபோன் பண்ணி சொன்னீங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் அக்ரோ சர்வீஸில் போய் கேட்டு வாங்கி மருந்து கம்பல்சரி ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணும். ஒரு வேளை பேன் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வண்டு தாக்குதல். ஏன்னா பார்த்தீங்கன்னா மழை காலம் வந்து பார்த்தீங்கன்னா வரனால உங்களுக்கு வந்து பூச்சி பேன் தாக்குதல் வரும். ஓகேங்களா? அதுக்கெல்லாம் மருந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மட்டும்தான் செடிகள் வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செடியில் வாங்கும்போது எப்படி தம்பி நடுறது பெரிய செடியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அளவு குழி நோண்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி நாலு அடி குழி எடுக்கணும். நல்லா புதராட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்குன எருவு. ஓகேங்களா? நல்லா வந்து மாட்டு சாணம் இருக்குங்க, அதை போட்டு பிளான்டேஷன் பண்ணால் போதும், சூப்பராக வளரக்கூடிய பிளான்ட் தான். எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மோல்டாக இருக்குது, நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. ஓகேங்களா? இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் ஒட்டு செடி எல்லாமே பெரிய பெரிய செடி. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு ஸ்டெம்முலேருந்து எல்லாமே இருக்குன்னு பாருங்கள். நல்லா கட்ட கட்டையாக இருக்குது, சூப்பராக அற்புதமாக இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஸ்டெம்முலேருந்து எல்லாமே இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஆனால் தரமான ஃபோர் கேஜி மேங்கோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ட்ஸ் நியூவாக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் இருக்குது, பெரிய பிளான்ட் இருக்குது. பெரிய பிளான்ட்டு சின்ன பிளான்ட் வேணாலும் இருக்குது. ஓகே, ஆனால் உங்களுக்கு ஃபோர் கேஜி மேங்கோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது காப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக செந்தூரா மல்கோவா கா இது மாதிரி நிறைய காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா நிறைய காய்க்காது. ஏன்னா பழத்தோட சைஸே நாலு கிலோ வரனால வந்து பார்த்தீங்கன்னா காப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பழத்தோட சைஸ் பெருசாக இருக்கும். நீங்கள் பால்கோவா மாதிரி அப்படி வெட்டி அப்படி கீத்து போட்டு சாப்பிடலாம். ஒரு மாம்பழம்னாவே ஒரு ஃபேமிலி சாப்பிடக்கூடிய வெரைட்டி தான் இந்த four K G mango. Fruiting stage plant available இருக்குது. வேணும் மக்கறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா நாவல்லே வந்து பார்த்தீங்கன்னா கிளி நாவல். ஓகே, நீங்கள் நாவல்லே பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவல் பார்த்துருக்கீங்க, ஜம்மு நாவல் பார்த்துருப்பீங்க, பர்டோல் நாவல், சீட்லெஸ் நாவல், தாய்க்கிங் நாவல், இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம் நாவலில். இது ஒன் ஆஃப் the நாவல். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலே ஒரு வந்து புதர் செடியிலே வந்து காய்கள் காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த நாவல் காய்க்குங்க. ஓகேங்களா? இந்த நாவல் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? யார் யாருக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்கோ அவங்க எல்லாருமே நீங்கள் சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட் மேக்ஸிமம் இது சாப்பிட்டீங்கன்னா டயபெட்டிஸ் வந்து நோயாளிகளுக்கு வந்து வந்து மருந்தாக பயன்படும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாவல் பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான வைட்டமின் கண்டு எல்லாமே சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம் தான். அது குட்டி குட்டியாக இருக்கும், ஒரு சாக்லேட் மாதிரி ஒரு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டியாக இருக்கும், ஒரு மணத்தக்காளி சைஸில். இங்கே பாருங்கள், உள்ளெல்லாம் இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள் எல்லாமே. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஆகும். எந்த மாதிரி நாவல் பழம் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி குட்டி குட்டியாக வரும். சீட்ஸ் இருக்கும், மேலே சதை வந்து சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு குட்டி நாவல். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூத்து குலுங்குது பாருங்கள். இதெல்லாமே பூக்கள் பார்க்கறதுக்கு அற்புதமாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும்.
வீட்டு முன்னாடி வச்சுக்கலாம், அழகுக்காகவும் வச்சுக்கலாம், நம்ம வந்து பழத்துக்காகவும் வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொத்து கொத்தாக காய்க்கும், ஃபுல்லாகவே காய்க்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பெரிய செடி ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய செடி. கேட்லாக்லேயே நம்மக்கிட்ட ரெண்டு டைப் ஆஃப் கேட்லாக் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய செடி இருக்குது, சின்ன செடி இருக்குது. சின்ன செடியிலும் பார்த்தீங்கன்னா பூக்களோட இப்போ அவைலபிள் இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட நூறு பிளான்ட் கிட்ட நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் வந்துருக்கு. தரமாக இருக்குது எல்லாமே பாருங்கள், கொத்து கொத்து கொத்தாக காய்க்கும். அப்படியே இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக லைனாக ஓகேங்களா. சின்ன சின்னதாக ஃப்ரூட் வரும். வேணுமாக்கிறப்ப நம்ம பிரித்து ஒன்று வாயில் போட்டுக்கலாம். ஒரு சாக்லேட் மாதிரி சின்னதாக மீடியமான டேஸ்ட்டில் தான் இருக்கும். நாவல் பழம் எந்த டேஸ்ட்டோ அதே டேஸ்ட்டு, பட் மீடியமாக டேஸ்ட் இருக்கும். சின்ன சின்ன குட்டி குட்டி பழம் தான் ஓகேங்களா. டெரஸ் கார்டனுக்கு ஒரு பெஸ்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கிறோம், இந்த கிளி நாவல் வைக்கணும்னா தாராளமாக வாங்கி வைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நமக்கு மட்டும் இல்லைங்க, கிளி குருவிகளுக்கும் ஒன்று அதிகமாக பிடிக்கும். பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பிடிக்கக்கூடிய பழம்னா இந்த கிளி நாவல் தான் சொல்கிறாங்க. நீங்கள் கூகுள் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் கிளி குருவிகள் எல்லாமே வளர்ப்பீங்க. கிளியெல்லாம் வந்து பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸ்லாம் வளர்ப்பீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் இந்த பழ செடி வாங்கி வச்சுக்கலாம். ஒரு செடி வாங்கி வச்சுன்னா போதும், அழகாக உட்காந்து அதே சாப்பிட்டுக்குங்க கிளி குருவிகளாக ஓகேங்கன்னா. நாமும் வேணும், நமக்கு தேவையான பழங்கள் வேணும்னா கூட நாமளே பறித்து சாப்பிட்டுக்கலாம். சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்களோட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட நாலு அடியில் இருக்குது. எல்லாமே பூக்களோட கொத்து கொத்தாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மொட்டை மாடியில் வைக்கும்போது எந்த மாதிரி பாட்டு வைக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினாறு இன்ச்சு பாட்டு இல்லைன்னா டுவெண்ட்டி இன்ச் பாட்டு இருந்தால் போதும். ஏன்னா வந்து இருபது இன்ச்சு பாட்டு இருந்தால் போதும். நல்லா ரெட் சாயிலு, கோக்கப்பிட்டு, மக்குன எருவு நல்லா மூணு மிக்ஸ் பண்ணி நல்லா மணல் மாதிரி பண்ணி நீங்கள் வந்து பேக் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வளரக்கூடிய நாவல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வச்சா போதுங்க. இது நம்ம நாட்டில் வருமா, நம்ம ஊருக்கு வருமா, எங்கள் திருச்சியில் வருமா, இல்லை கோயம்புத்தூரில் வருமா, சென்னையில் வருமானு கேட்டிங்கன்னா இது எல்லா இடத்துல வரக்கூடிய வெரைட்டி தான் இந்த கிளி நாவல். எல்லாமே பூக்களோட அவைலபிள். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, வாங்க கட்டுறா எல்லாமே அங்கே பூக்களோட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட அவைலபிள் இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நீங்கள் நூறு பிளான்ட் வேணால் கூட நமக்கு புக் பண்ணிக்கலாம். தரமாக இருக்குது எல்லாமே. பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சுகள் இடக்க அடக்கம் வச்சுச்சு. இங்கே பாருங்களேன், எல்லாமே பூக்கள் இங்கே பாருங்கள், அழகழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சும்மா சூப்பராக பூக்களை வந்து ரப்பாக இருக்குங்க ஃப்ளவரோட ஓகேங்களா. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு நியூவாக வந்துருக்குங்க. நியூ ஸ்டாக்கு வேணுமாக்கிறவங்க கிளீன் அவல் புக் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. டெரஸ் கார்டன்லாம் ஈஸியாக வளர்த்துக்கா, லோவான மெயின்டெனன்ஸ், ரொம்ப மெயின்டெனன்ஸே கிடையாதுங்க ஓகேங்களா. நீங்கள் சும்மா வச்சிங்கன்னா போதும், காய்கள் காய்ச்சிட்டே இருக்கும் ஓகேங்களா. வாங்க அடுத்த செடியை பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அபியு ஓகேங்களா. அந்த அபியு பழம் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலே சுவையான பழங்களில் ஒன்று ஓகேங்களா. எல்லா சுவையான இனிப்பான பழங்களில் ஒன்று சொல்லுவாங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அபியு பழம் இருக்குது ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அபியு பழம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் கலர், நல்லா பெரிய சைஸ், எவ்வளோ சைஸ் வரும். ஒல்லா பார்த்தீங்கன்னா நுங்கு எப்படி இருக்கும், ஒரு நுங்கு ஒரு இளநீ எப்படி கலந்து தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டு, வேறு லெவல் டேஸ்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமா நிறைய பேர் கேட்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வரும் ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா களிமண்ணை தவிர மற்ற எல்லா மண்ணிலும் வளரக்கூடியது. ஏன்னா களிமண் ஏன் வராதுன்னு சொன்னால் களிமண் வந்து பார்த்தீங்கன்னா ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும் ஓகேங்களா. ஈரம் அதிகமாக இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து வளராது. செடி வந்து இலை அதிகமாக இலையெல்லாம் பழுத்து போய் இலையெல்லாம் கொட்டி போயிடும். அதனால் களிமண் யார் யார் இருக்கோ அவங்க மண்ணில் வைக்காதீங்க அந்த அபியூ பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா. இந்த அபியூவிலே பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸாக abhiu fruit இருக்குது. ஓகேண்ணா, டைப்ஸ் இதுலேயே பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் இருக்குது. நிப்பலு, ஜெயிண்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பு, ஜ இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போகலாம். ஜெட்டு, ஜெட் ஃபோரு இந்த மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ என்ன பிளான்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா நிப்பல் வெரைட்டியும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயிண்ட் வெரைட்டி, ரெண்டு வெரைட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக பிளான்ட் இருக்குது. எல்லாமே தரமாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடியில் இருக்குது. எல்லாமே ஸ்டெம்முலேருந்து நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். ஸ்டெம்மு பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே ஸ்டெம்மு எல்லாமே. இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள் ஸ்டெம்மு, இங்கே பாருங்கள் ஸ்டெம்மு. ஓகேங்களா, தரமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வைக்கலாம். ஓகேங்களா, நீங்கள் வந்து டைரெக்டான சன்லைட்டில் வைக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆச்சு வெயில் இருக்கணும். ஓகே, ஆனால் இப்போ நீங்கள் டைரெக்டாக மொட்டை காட்டில் வைக்கிறீங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கமாக எங்கன்னா செடிகள் இருந்துச்சு அதுக்கு சென்டரில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் நல்லா குரோத் இருக்கும். நீங்கள் இப்போ இடத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேட்டில் இன்னொரு கிளைமேட் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடிகளை கொஞ்சம் வாடி வளர ஆரம்பிச்சிடும். சூப்பராக வரக்கூடிய அபி தான் அங்கே பாருங்கள். துளிரில் எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுங்க நல்லா பிரான்ச் வந்து இருக்குது பாருங்கள், சூப்பராக வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மீடியமாக விட்டாவே போதுங்க, நல்லாவே வளரும். ஆட்டெரு மாட்டெரு தொழு உரங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒன்று கொடுத்தீங்கன்னா தான் இதுக்கு வந்து நல்லா பூஸ்டப் ஆகி நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். ஓகேங்களா, இந்த அபியூ பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சீடு மூலயமா உற்பத்தி பண்ணுவாங்க. ஓகேங்களா, விதைகள் மூலயமா தான் உற்பத்தி பண்ணுறாங்க. ஏன்னா இது ரெண்டு டு மூணு வருஷத்தில் காய்க்கக்கூடியது. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏஜி பிளான்ட் வந்து ஒன் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு. ஓகேங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆன பிளான்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா விதை போடுறது வந்து ஒரு வருஷம் ஆன பிளான்ட் தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குங்க, சூப்பராக. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரேரான எக்ஸாட்டிக் கலெக்ஷன். ஓகேங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் கலெக்ஷன் நமக்கு நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. இதில் அபியும் ஒன் ஆஃப் the variety. இது எல்லாமே சூப்பராக இருக்குது எல்லாமே. இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள் எல்லா செடிகளும் நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே தரமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஓகேங்களா, இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் வந்து மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்கலாம். ஏன்னா டெரஸ் கார்டனில் வைக்கிறதுக்கு நல்லா சூட்டபுளான வெரைட்டி தான். இது ஒரு ட்ரம் ஒரு ஐம்பது லிட்டர் ரம்மோ இல்லை நூறு லிட்டர் ரம்மோ ரெண்டாக கட் பண்ணி அது நல்லா ஹோல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கோகோ பிட்டு ரெட் சாயிலெலாம் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா மொட்டை மாடியிலே இந்த அபிவு பழம் காய்க்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பழம் தான். வேறு மக்களும் விருப்பம் வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் நுங்கு மாதிரி டேஸ்ட்டில் ஒரே பழம்னா இந்த அபிவு பழம் தான். ஓகேங்களா, வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அபிவில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடிகள். ஓகேங்களா, இது வந்து வாங்கி வச்சிங்கன்னா மினிமம் ஒரு ஆறு மாதம் ஒன் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு வரக்கூடிய வெரைட்டி. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிக் ஸ்டேஜ் பிளான்னு சொன்னோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சீசன் வரும்போது பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நல்லா மெச்சூரான பிளான்ஸ் எல்லாமே நீங்கள் தடிமண்லேருந்து பார்க்கலாம். எல்லாமே பாருங்கள், ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, நல்லா மொத்தமாக இருக்கும் ஸ்டெம்மு. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்சலுக்கு ஒரு செடி தான் அனுப்ப முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய செடி கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி டு எட்டு அடி பத்து அடி வரைக்கும் வருது. நல்லாவே இருக்கும். இங்கே மட்டும் இல்லை, இங்கெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்கும். இன்னும் இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், நல்லா தரமாக இருக்கும். ஓகே, ஆனால் பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இது இருக்குது. அபியூ பிளான்ட் வந்து ஒரு பெரிய பெரிய செடி கிட்டத்தட்ட ஒரு பத்து செடி கிட்ட நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். ஒரு சூப்பரான ரகம் வைக்கணும். ஓகேங்களா, சின்ன பிளான்ட் இருக்குது, பெரிய பிளான்ட் இருக்குது, எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா லாங்கன். ஓகேங்களா? அந்த லாங்கன் பழத்தின் நிறையா டைப்ஸ் ஆஃப் லாங்கன் நம்மக்கிட்ட வந்துருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா black longan, ruby longan, pink pong longan, white longan, இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். அதில் வந்து ஃபோர் சீசன் லாங்கன் வந்துருக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஃபோர் சீசன் லாங்கன் நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பிளான் சேல்ஸ் பண்ணுங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. இதோ ஃபோர் சீசன் லாங்கன்னு சொன்னாங்கன்னா இதுக்கு வந்து சீசன் கிடையாதுங்க. ஓகேங்களா? சீசனே கிடையாது. வருஷத்தில் மூணு டு நாலு டைம் நல்லாவே காய்க்கும். ஓகேங்களா? நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக ஈல்டு தரக்கூடிய வெரைட்டி. இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட். ஓகேங்களா? இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே விதை மூலியமாக உற்பத்தி பண்ண செடி. இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட் பண்ணி கிராஃப்ட் பண்ணி எடுத்த செடி எல்லாமே சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா பிளான்ட்டும் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் ஹைட் இருக்குது. ஓகேங்களா? மூன்றரை அடி டு நாலு அடியில் இருக்கும். இது எல்லாமே மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா மொட்டை மாடியில் ஈஸியாக வச்சு வளர்த்துக்கலாங்க. டெரஸ் கார்டனுக்கு ஒரு சூட்டபுளான வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ லிச்சி இதெல்லாம் வந்து நம்ம ஊர் கிளைமேட் வருமானு தெரியாது. ஆனால் லாங்கன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு சூப்பராக வய வரக்கூடிய வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வரக்கூடிய வெரைட்டி தான். இது எப்படி இருக்குன்னு மீன் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும், மரமாக மர கலரில் வந்து ஓடு மாதிரி இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும். ஓகேனா? ஒரு முட்டை, ஒரு கோழி முட்டை, ஒரு குருவி முட்டை எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே டப்பாலாம் வச்சுருப்பாங்க லாங்கன் பழம். நீங்கள் எங்கன்னா போனீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அந்த டேஸ்ட்டு சாப்பிட்டீங்கன்னா போதும், இந்த செடி வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸியாக காய்க்கும். நம்ம ஊருக்கு நம்ம ஊருக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் காய்ச்சிச்சு வர கஸ்டமராகுது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் எல்லாம் பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கே நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். ஃபோர் சிக்ஸ் லாங்கன் தொட்டியில் காய்ச்சிருக்கிறது, நிலத்துல காய்ச்சிருக்குது. ஓகேங்களா? இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. முன்னெல்லாம் வந்து ஃப்ளவரிங்கோட இருந்துச்சு. திருப்பும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே இப்போ தான் பட் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. மினிமம் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு சில பிளான்ட்லாம் எல்லாமே ஃப்ளவரிங் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கும்போது எந்த மாதிரி பாட் வைக்கணும் தம்பின்னு கேட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட் இருந்தாவே போதுங்க, சூப்பராக வளரும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக் இருந்தாவே போதும், அதுலேயும் நல்லா வளரும். ஓகேங்களா? இல்லை நான் பெரிய ட்ரம்மில் வைக்கிறேன்னா பெரிய ட்ரம்மு ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்மில் வைங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எடுத்தோடனே பெரிய இரநூறு லிட்டர் ட்ரம்மில் போடாதீங்க. சின்ன பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இது அப்படியே படிப்படியாக வளர்த்திங்கன்னா மட்டும் தான் நல்லா வளரும். இதெல்லாம் லோவான மெயின்டெனன்ஸ் தாங்க, ரோ அதிகமான மெயின்டெனன்ஸே கிடையாது லாங்கனை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒரு ஈஸியாக ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய வெரைட்டி தான் இந்த லாங்கன். ஓகேங்களா? இது லாங்கனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைமண்ட் லாங்கன் வந்துருக்கு, ஒயிட் லாங்கன் எல்லாமே நான் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? இந்த ஃபோர் சீசன் லாங்கனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் தெரியும். ஏன்னா அந்த பழத்தோட டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ஒரு கிலோவே நானூறு டு நானூற்றம்பது கிட்ட விற்கிறாங்க. செடி வந்து தரமாக எல்லாம் கிராஃப்டிங். ஓகே, நம்ம சொன்ன ஒவ்வொரு வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா தரமாக அது கிராஃப்டிங்காக ஒட்டா அது எவ்வளோ நாள் காய்க்கும் அது மாதிரி சொல்லுவேன். இந்த பிளான்ட்லாம் வாங்கி வச்சுக்க மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டு ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஃபோர் சிக்ஸ் லாங்கன். ஓகேங்களா? அவைலபிள் வந்திருக்கு நியூவாக ஸ்டாக்கு. ஒன்று ரெண்டு இல்லைங்க, நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே ஸ்டெம்லேருந்து எல்லாமே நீங்கள் பாருங்கள். பிளான்டோட ஹைட் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவீங்க, நிறைய பேர் கேட்பீங்க. ஓகேங்களா? நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஒரு செடி எடுத்து வச்சு காட்டுறேன், அடுத்து செடி எடுத்து வச்சு காட்டுறேன். இது கொஞ்சம் லைட்டாக பெண்டு பெண்டாக வந்தாலும் பார்த்தீங்கன்னா இது புதர் டைப்பில் தான் வரும். உங்களுக்கு செடி பெருசாக ஆகாது. நல்லா பிரான்ச் வந்து புதர் டைப்பில் கூடிய தான் இந்த வந்து லாங் அண்ட் ஃப்ரூட்டு. இது நம்மக்கிட்ட நியூவாக ஸ்டாக் வந்து இருக்குது. ஓகேங்களா? புக் பண்ண நினச்சா புக் பண்ண வாங்க, அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா லவங்க பூச்செடி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா லவங்க பூ, கிராம்பு செடி இது மாதிரி சொல்லுவாங்க. இந்த செடிகள் எல்லாமே நான் காட்டுறேன், நீங்கள் சைஸை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஒரு அடி ஒன்றரை அடி தான் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி இருக்குது. ஒரு ரெண்டரை அடி டு மூணு அடியில் இருக்குது. எல்லாமே தரமாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தம்பி நாங்கள் வளர்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து செமி ஷேடோ பிளேஸில் தான் வைக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின பிளான் கேட்பாங்க, வாய்ஸ் மெசேஜில் போடுவாங்க, தம்பி பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது செமி ஷேடோ பிளேஸில் தான் வைக்கணும். நீங்கள் வந்து டைரெக்டான சன்லைட்டில் வச்சிங்கன்னா இலையெல்லாம் கருகி போயிடும். ஒரு நிழலும் வெயிலும் பாதி பாதி வர இடத்துல வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வரக்கூடிய செடி தான் இந்த லவங்க பூச்செடி. இது எத்தனை வருஷத்துலப்பா ஈல்டு வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துல ஈல்டு வரக்கூடிய பிளான்ட். ஓகேங்களா? ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா அதோட பூவு அந்த கிராம்பு எல்லாமே வந்துடும். உங்களுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து குழம்புக்காவது எல்லாமே ஸ்பைசஸ். ஓகேங்களா? ஸ்பைசஸில் ஒன் ஆஃப் the variety. இதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து பிரியாணி இலை இருக்குது. இது மாதிரி நியூவாக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்பைசஸ்லாம் வரப்போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. கிராம்பு பிளான்ட் யாருக்குன்னா வேணும்னு நினச்சா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடி ட்ரம்மில் கூட நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம். ட்ரம்மில் கூட உங்களுக்கு பூக்கள் வரும். மினிமம் ஒரு டூ இயர்ஸ் கிட்ட ஆகணும். ஓகேங்களா? மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் கிட்ட ஆனாவே உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இது சூப்பரான ஒரு ரகம் தான். நிறைய பேர் நம்மக்கிட்ட லவங்க பூச்செடி கேட்டிருந்தீங்க. இப்போ நியூவாக ஸ்டாக் வந்துருக்குது. வேணுமாக்கிறவங்க வாங்கிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் கிரேப்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஜபோட்டிக்கா. ஓகேங்களா? ஜபோட்டிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ஜபோட்டிக்கா இருக்குது. நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக அப்படி பழமளமாக பார்த்துருப்பீங்க. கருப்பு கலர் அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டின்னு இருக்கும். ஓகேங்களா? நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா ஒரு சைனாக்கார வீடியோஸில் வந்து எல்லாத்துலேயும் பார்த்துருக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே மரம் ஃபுல்லாகவே அப்படியே கொத்து கொத்து கொத்தாக அப்படியே பிடிச்சிட்டு வரும். எல்லாம் ஃப்ளவரிங் எடுத்து இது டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இனிப்பான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு கருப்பு திராட்சை எப்படி இருக்கும் டேஸ்ட்டு, அதே மாதிரி டேஸ்ட்டில் இன்னும் சர்க்கரை எப்படி போட்டால் இருக்குமோ அந்த மாதிரி நல்லா பெரிய பழமாக இருக்கக்கூடியது. நல்லா மரம் ஃபுல்லாக பிடிக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. வந்து japotica red hybrid, எஸ்காலேட்டு, பிர்கோசி, blue japotica, yellow japotica அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்காலேட்டு, ஒன்று பார்த்தீங்கன்னா ரெட் ஹைப்ரிட் ஜபோட்டிக்கா. அந்த ரெண்டு வெரைட்டிஸும் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா எத்தனை நாள் காய் காய்க்கணும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு காய் காய்க்கும். மினிமம் வந்து ரெண்டு. ஓகே. ஆனால் ரெட் ஹைப்ரிட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷத்துல காய்க்குன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்காலேட்டெல்லாம் ஒரு அது மூணு வருஷத்துல காய்க்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட வாங்கின பிளான்ஸ் எல்லாமே ஏஜ் ஒரு வருஷம் ஆன பிளான், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆன பிளான்ட் தான். எல்லாமே பெரிய பெரிய பிளான்ஸ் தான் அங்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து காஸ்ட்லியான வெரைட்டி தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெம்மு பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா மெச்சூர் ஆகிருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இப்போ அவைலபிள் இருக்க பிளான்ட் நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட்டுன்னு எடுத்திங்கன்னா ரேட்டு காஸ்ட்லியாக வரும். அதே மாதிரி ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்னா இன்னும் இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படி பத்தாயிரம் அந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? எல்லாமே வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான் தான். ஏன்னா அது ஃப்ளவரிங்கோட காய்களோட கிடைக்குன்னா அந்த மாதிரி ரேட்டில் வரும். இந்த பிளான்ட்ஸ்லாம் வேணும்னு நினச்சா ஈஸியாக வருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்லேயே வச்சு வளரக்கூடியது. ஒரு பதினாறு இன்ச் பாட் இருந்தால் போதும், அதிலே நல்லாவே வளர்ந்து அதிலே பூக்கள் எடுத்து அதிலே காய்கள் தரக்கூடியது. கொத்து கொத்தாக மரம் ஃபுல்லாக அப்படியே அட்டாச் பண்ணி நிறைய பழம் வரும். ஒரு பழம் ரெண்டு பழம் இல்லைங்க, இருபது முப்பது நாற்பது பழங்கள் வந்துகிட்டே இருக்கும். இது பிளான்ட் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே ரெட் ஹைப்ரிட். நீங்கள் பார்க்குற ஃபஸ்ட்டு பிளான்ட் பார்த்தீங்கன்னா ரெட் ஹைப்ரிட் வெரைட்டி. இது மூணு மூணுமே சூப்பராக இருக்குது பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட்டு.
தரமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நிழலும் வெயிலும் கலந்த மாதிரி இடத்துல வச்சா போதும். நீங்கள் டேரெக்டான சன்லைட்டில் வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொறுமையாக வளரக்கூடிய பிளான்ட் தான் இது. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வளர முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஊர் கிளைமேட் வரக்கூடிய செடி தான் இந்த ரெட் ஹைபிரிட் ஜபோட்டிக்கா. ஓகேங்களா? அடுத்து வாங்க எஸ்காலேட் பார்க்கலாம். எஸ்காலேட் எந்த மாதிரி சைஸ் இருக்குது, எந்த மாதிரி ஹைட் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜபோட்டிக்காலும் பார்த்தீங்கன்னா எஸ்காலேட் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலரில் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த திராட்சை எப்படி ஒல்லா இருக்குமோ ப்ளஸ் அதே மாதிரி இருக்கும். நல்லா மரமுள்ள கொத்து கொத்தாக வரக்கூடிய வெரைட்டி தான் இந்த ஜபோட்டிக்கா. ஓகேங்களா? இந்த பிளான்ட்டோட ஹைட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி ரெண்டு அடி இருக்குது. நல்லா புஷ்ஷியாக இருக்கும். ஓகேங்களா? எஸ்காலேட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு டு மூணு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து ஈல்டிங் வரக்கூடிய வெரைட்டி தான். ஒரு சூப்பரான வெரைட்டி. ஒரு தொட்டிலே வச்சு வளர்த்துக்கலாங்க. ஒரு டெரஸ் கார்டன் மொட்டை மாடியில ஈஸியாக வச்சு வளர்த்துக்கலாம், நிலத்துல வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஒரு பழம் தாங்க. ஓகேங்களா? இந்த ஜபோட்டிக்கா பழத்தில் வேறு நினச்சி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்கில் இருக்குது, விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் லோவான மெயின்டெனன்ஸ் சார். நீங்கள் நார்மலாக பாட்டில் போட்டு வச்சுட்டு நான் ஆட்டோ மாட்டோ தொழுவரம் கொடுத்தீங்கன்னா போதும், அருமையாக வரும். இது வந்து பூக்கள் வந்து மற்ற எல்லாமே இங்கே இருக்கும். ஆனால் இது வந்து தண்டு பகுதியில் தான் பூக்கள் எல்லாம் இறக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட் கொண்டு வந்திருக்கு, அதில் பூக்கள்லாம் எடுத்துருக்குது. நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஓகேங்களா? அது பழங்களாக மாறும் போது உங்களுக்கு காட்டினா தான் அது புரியும். இப்போ உங்களுக்கு புரியாது. ஓகேங்களா? ஜபோட்டிக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்கலேட் பிளான்ட் சூப்பராக வந்திருக்கு. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி பிளான்ட் கிட்ட தரமாக வந்திருக்கு. புக் பண்ண நினச்சா எஸ்கலேட் ஜபோட்டிக்கா புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா ரூபி லாங். ஓகேங்களா? அந்த லீஃபை பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் இந்த ரூபி கலரில் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே இலை வந்து பார்த்தீங்கன்னா நான் மார் நம்ம நார்மல் லாங்கன் எல்லாமே ஒயிட் கலரில் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகே, நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா ரெட்டிஷ் கலரில் வரும் இலை எல்லாமே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொனையில் தான் உங்களுக்கு பூக்கள் எடுக்கும். பாருங்கள், இங்கே எடுத்திருக்கா. ஏன்னா சின்ன செடியிலே பூக்கள் எடுத்து காய்கள் வைக்கக்கூடியது. இங்கே பாருங்கள், காய்கள் கூட வச்சிருக்கு ஒன்று ரெண்டு பிளான்ட்லாம். அந்த கலரை பாருங்கள், அட்ராக்ஷனாக இருக்கும். ஒரு ஒல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலர் ப்ளஸ் இருக்கும், ஒரு சீடு இருக்கும். மேலே இருக்கிற சதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிச்சு பழம் சாப்பிடுங்க, ஒரு லாங்கன் பழம் சாப்பிட்றோம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டோட ஹைட்டு கிட்டத்தட்ட ஒன் ஃபீட் தான் இருக்கும். எல்லாமே கிராஃப்டிங் தான். இது பிளான்ட்டை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு, என்ன தம்பி இதுலேயே காய் வச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுலேயே காய் வைக்கக்கூடிய லாங்கன் தான் இந்த ரூபி லாங்கன்னு. ஏன்னா எல்லாமே கிராஃப்டிங், எல்லாம் மெச்சூரான கிராஃப்டிங் பிளான்ட் தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. நீங்கள் இது வந்து ஒரு பாட்டிலே வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட் இருந்தாவே போதும், அதிலே நல்லா காய்கள் வைக்கக்கூடியது. ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். நம்ம ஊர் டைரெக்டான சன்லைட்டில் வளரக்கூடிய வெரைட்டி தான் இந்த லாங்கன் ஃப்ரூட்டு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்து ஒயிட் லாங்கன் பார்க்கலாம். இந்த ரூபி லாங்கனை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட வந்து லிமிட்டான ஒரு பத்து பீஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது. விருப்பப்பட்டவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்குது. செடிகள் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே கிராஃப்டிங் நீ தெளிவாக பார்த்துக்காங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்களே எந்த அளவுக்கு நல்லா பூக்கள் எடுத்து இருக்குது. யாருக்கா வேணும்னு நினச்சின்னா டக்குன்னு புக் பண்ணிக்காங்க, ஃப்ளவரிங்கோட உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். அடுத்தது பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒயிட் லாங்கன். ஓகேங்களா? அந்த ஒயிட் லாங்கன் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும், உள்ள ப்ளஸ் ஒயிட் கலர் இருக்கும், சீடு வந்து கருப்பு கலரில் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை மாதிரி அழகாக குட்டி குட்டி முட்டை மாதிரியே இருக்கும். வேறு லெவலில் ஒரு டேஸ்ட் இருக்கக்கூடிய ஃப்ரூட் தாங்க இந்த லாங்கன் வெரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மூணு லாங்கன் வெரைட்டிஸ் இப்போ அவைலபிள் இருக்குது. இது ஒயிட் லாங்கன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு இலை எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக வருது. இது எல்லாமே கிராஃப்டிங் தான். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகேங்களா? இங்கே பாருங்கள் கிராஃப்ட்டு, இங்கே பாருங்கள் இங்கே கிராஃப்டிங்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடியில் வரது எல்லாமே நீங்கள் ஒடிச்சு விட்றணும். இதுக்கு மேலே வரது மட்டும் தான் செடி லாங்கன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தொட்டிலே வச்சு ஈஸியாக வளர்த்துக்கலாம். லோவான மெயின்டெனன்ஸ் தான், டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளரலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிக்ஸ் மந்த் டு ஒன் இயர்லேயே உங்களுக்கு வந்து ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருக்கும். உங்களுக்கு லாங்கன் பழம் வேணுமா அப்படியே நம்ம பறித்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ரேரான எக்ஸாக்ட் கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே வளர்த்து வீட்டிலேயே சாப்பிட்லாங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் போய் கடையில் வாங்கணும் அவசியமே கிடையாது. நல்லா தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு ஒரு பத்து பிளான்ட்ஸ் கிட்ட நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே நியூவாக இருந்தாலும் லீஃப்லாம் வந்துட்டு இருக்குது. சூப்பராக இருக்கணும். ஓகே, ஏன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒரு வித்தியாசம் வருங்க. இந்த ஒயிட் லாங்கனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ப்ராடாக வரும், கொஞ்சம் பெண்டு பெண்டாக வரும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்டு பெண்டாக வரும். இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் இது ஒயிட் லாங்கன். ஒவ்வொரு லீஃபுக்கும் ஒவ்வொரு ஐடென்டிஃபைன்ஸ் இருக்கும், ஒவ்வொரு வெரைட்டிஸ்க்கு அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஜாக் ஃப்ரூட் ஆகுது, ஒரு மேங்கோ வெரைட்டிஸ் ஆகுது, ஒவ்வொரு லீஃப்க்கும் ஒரு ஐடென்டிஃபை பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த வெரைட்டி தான் ஒரிஜினலான. ஓகேங்களா? லாங்கன் பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒயிட் லாங்கன் சூப்பராக வந்திருக்கு. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் பால் செடி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கொடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சு காய்கள் எல்லாமே வந்துருச்சுங்க. எல்லாமே ஹாப்பியாக இருக்காங்க. அந்த பழத்தை சாப்பிட்டு கூட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நிறைய பேர் வந்து ரிவ்யூ வீடியோ கூட அவங்களோட சேனல்லே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வாட்டி தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ட்ரை ஃப்ரூட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஸ்வீட்டஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா ப்ரௌன் கலரில் மாறும். ஒரு டென்னிஸ் பால் சைஸில் வரும். ஓகேங்களா? நல்லா ஒரு பெருசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளிலே சின்ன தக்காளி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரக்கூடியது. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஸ் கலர்லாம் மாறணும். ஃபுல்லாக நல்லா பழுக்கணுங்க. நீங்கள் காயிலே அறுத்துக்கக்கூடாது. ஃபுல்லாக நல்லா ப்ரௌன் கலரில் மாறி நல்லா கொல கொலன்னு ஆகும்போது எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் காய்ச்சி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்திருக்கு, அடுத்த வீடியோவில் காட்டுறோம். ஓகே, இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட். எல்லாமே பட்டிங் பிளான்ட்டு. இது எல்லாமே பட்டிங் பிளான்ட் தான், ஒன்றுமே வந்து சீலிங் பிளான்ட் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்தில் உங்களுக்கு எல்லாமே ஒன் இயரில் காய்க்கக்கூடியது. ஓகே, நான் ஆறு மாதம் டு ஒரு வருஷத்தில் காய்க்கக்கூடிய வெரைட்டி தான். இதே மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடிக்கு நல்லா சூட்டபுளான வெரைட்டி தான். ஏன்னா டெரஸ் கார்டில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இருந்தால் எனஃப் தான். ஒரு இல்லைனா டுவெண்ட்டி இன்ச் பாட்டு இருந்தால் எனஃப் தான். அதுலேயே காய்க்கும். ஃப்ளவரிங் எல்லாமே வர ஆரம்பிக்கும். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வரக்கூடிய வெரைட்டி தான். இது டைரெக்டான சன்லைட்டில் வச்சா போதும். ஓகே, நம்ம என்னென்ன ஒரு ஒரு செடி வாங்கும் போது அது எந்த இடத்துல வைக்கணும் எப்படி வைக்கணும் நான் தெளிவாக சொல்கிறேன். அப்பயும் வீடியோவே நிறைய பேர் பார்க்குறதே இல்லை. ஓகேங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஆர்டர் பண்ண வந்துடுறீங்க. தயவுசெய்து வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அது எந்த இடத்துல வச்சா எப்படி பராமரிப்பு எல்லாமே வந்துருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டை வச்சு வளர்த்துக்கலாம். புதராட்டம் வளர்ந்தா நீங்கள் ப்ரௌனிங் பண்ணி கூட வரலாம். கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், ஃப்ளவரிங் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். நம்மக்கிட்ட வந்து மதர் பிளான்ட் வச்சுருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் எல்லாமே வச்சிருக்கு. பழத்தோடனே நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இந்த மணிலா டென்னிஸ் செடியை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாதுங்க. டேஸ்ட் வைஸில் ஒரு சூப்பரான வெரைட்டி தான். விருப்பப்பட்டவங்க மணிலா டென்னிஸ் வாங்கிக்க. நம்மக்கிட்ட வாங்க மணிலா டென்னிஸ் யாருக்கிட்ட காய் காய்ச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்கலாம். என்னடா நெல்லிக்காய் செடின்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இலை மாதிரியே இருக்குது. என்னப்பா இது நெல்லிக்காவான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, இது நெல்லிக்காய் தான். ஓகேங்களா? இது வந்து கேரளா நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கேரளாவில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய்க்கு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பிம்பிளின்னு சொல்லுவாங்க, இதுக்கு புளிச்சங்கான்னு சொல்லுவாங்க, இல்லை பிம்பிளி ஃப்ரூட்டுன்னுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னு சொன்னாங்கன்னா சீட்லெஸ் திராட்சை எந்த மாதிரி கொத்து கொத்தாக நீட்டாக வருமோ அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக கொத்து கொத்தாக நல்லாவே காய்க்கும். கிட்டத்தட்ட ஒன் இயர் ஒரு வருஷத்துலேயே காய்க்கும். இது மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடியிலே காய்க்குங்க. ஒரு ஈஸியாக ஒரு ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட் இருந்தால் போதும். அதிலே வந்து ஒரு ஃபைவ் ஃபீட் ஹைட் போச்சுன்னா அதில் எல்லாமே ஃப்ளவரிங் வர ஆரம்பிச்சிடும். ஸ்டெம் எல்லாமே வரும், இங்கே எல்லாமே வரும். கொத்து கொத்து கொத்தா அப்படி லைனாக காய்க்கும். நான் வீடியோவில் காட்டுறேன். லைனாக இந்த எல்லாமே இங்கே தான் ஃப்ளவரிங் வரும். இதில் இங்கெல்லாம் ஃப்ளவரிங் வராது. நம்ம நார்மல் நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஃப்ளவரிங் வரும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஃப்ளவரிங் வரும். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாகவே காய்க்கும். இந்த பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட் ஹைட்டில் தரமான பிளான்ட் ஒன்று ரெண்டு இல்லைங்க, நிறைய பிளான்ட் கிட்ட நமக்கு ஸ்டாக் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் வந்திருக்கு ஒன்று ரெண்டு பிளான்ட்டில். அது கூட ஃப்ளவரிங் எடுத்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் இருக்கும்போது ஒன்று ரெண்டு பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். இதில் பார்க்கலாம் ஃப்ளவரிங் வந்திருக்கானு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தேன் பாருங்கள், ஃப்ளவரிங் வந்திருக்கு பாருங்கள். இங்கே மைனூட்டாக தெரியுது பாருங்க, இங்கே வந்து ஃப்ளவரிங் வந்திருக்கு பாருங்கள். ஸ்டெம் இந்த அளவுக்கு ஆகும்போதே இங்கே ஃப்ளவரிங் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஆனால் இது அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் எதுனா வந்திருக்கா செக் பண்ண. அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தாங்க, நல்லா பூக்கள் நப்பாக எடுத்து இருந்துச்சு. செடி ஏற கஸ்டமர் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த பிம்பிளி ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ட்ஸ் வேணும்னு நம்மக்கிட்ட சூப்பராக இருக்குங்க. தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா, ஈஸியாக வரும். இது வந்து புளிப்பாக தான் இருக்கும், ஒரு இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி நம்ம நார்மலாக நெல்லிக்காய் சாப்பிட்றோங்க அதே டேஸ்ட்டில் உப்பு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். வேறு லெவல் டேஸ்ட்டு. ஊறுகாய்க்கு பயன்படுத்துவாங்க, நிறைய இதுக்கு பயன்படுது. ஓகேங்களா, இது வைட்டமின் சி அதிகமாக உள்ள ஒரு பழம் சொல்லலாம். வேறு லெவல் டேஸ்ட்டு. பிம்பிளி புளிப்பாக தான் இருக்கும். வேணுமாக்கரும் வாங்கிக்கலாம். ஏன்னா எக்ஸாட்டிக் கலர்ஸ் இது ஒன் ஆஃப் the variety. நெல்லிக்காய் மாதிரி நீட் நீட்டாக வரும். எவ்வளோ நீட் நீட் நீட்டாக அழகாக காய்க்க. ஓகேங்களா, வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தாங்களா அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் ஒரு பிளானோட ஹைட் எந்த மாதிரி இருக்கும், ஒரு பிளான்ட்டை எந்த மாதிரி வளர்க்கணும், எந்த மாதிரி பாட்டில் வைக்கணும் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி செடிகள்லாம் வாங்கணும்னு நினச்சா நம்ம நர்சரிக்கு வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா, எல்லா பிளான்ட்டோட ரேட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து நேரடியாக வாங்கிக்கலாம், ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களோட விடைபெறுவது Kathirvel. Bye bye friends, thank you to all. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.